அரை கிலோ கனவா வாங்கியிருக்கு. தொக்கு வைக்கிறதுக்கு கட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது நல்லா தொக்கு மாதிரி மசாலையாக வைக்கிறதுக்கு. அது ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, இஞ்சி ஒரு துண்டு. இது மீன் பொரிக்கிறதுக்கு அரைச்ச மசாலா கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு பூண்டு, மிளகு ஒரு கரண்டி, பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் ஒரு ஒரு கரண்டி. இதெல்லாம் அரைக்கணும். பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துருக்காங்க கனவா மீன் மசாலாக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு சேர்த்துருக்காங்க. கடுகு, வெந்தயம், வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா வதங்கட்டு கிண்டி விட்ருக்காங்க. இஞ்சி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. உப்பு சேர்த்துருக்காங்க. அது கருவேப்பிலை சேர்த்து கழுவி அரைச்சி வச்ச மசாலையை சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. தக்காளி சேர்த்துருக்காங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். அரை கிலோ கனவா நல்லா கழுவி வச்சுருக்கு மசாலா மாதிரி வைக்கிறதுக்கு. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. எல்லோரும் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. மீனை சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விடுங்க. கனவா மீனில் தண்ணி ஊறுது, தண்ணி வற்றட்டும். மசாலா ரெடி ஆகிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிருக்காங்க.
நல்லா கிண்டி ஆஃப் பண்ணிடுங்க. மசாலா ரெடி ஆகிட்டு நல்லா காரஞ்சாரமான கனவா கூட்டு மசாலா. சேனலை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெல்லை சாந்தா சமையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க.